நோபுஷிகே என்ற வீரன் ஹக்குயின் என்ற ஜென் துறவியிடம் வந்து, உண்மையில் சொர்க்கமும் நரகமும் இருக்கின்றனவா என்று கேட்டான். யார் நீ என்று கேட்டார் ஹக்குயின். நான் ஒரு சாமுராய் வீரன் என்று பதிலளித்தான் அந்த வீரன். நீயெல்லாம் ஒரு சாமுராயா? உன்னை எந்த அரசன் மெய்க்காப்பாளராக வைத்துக் கொள்வான்? உன் முகம் பிச்சைக்காரனுடையது போல உள்ளது என்று ஏளனம் செய்தார் ஹக்குயின். நோபுஷிகே எரிச்சல் அடையத் தொடங்கினான். தன் வாளின் அருகில் தன் கையை கொண்டு சென்றான். இதை பார்த்த ஹக்குயின் மீண்டும், ஓ, உன்னிடம் வாளும் இருக்கிறதா? நிச்சயமாக உன் வாள்மொன்னையாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஏளனம் செய்தார். கோபமடைந்த நோபுஷிகே வாளை உருவி எடுத்தான். இங்கேதான் நரகத்தின் வாயில் திறக்கிறது என்று ஹக்குயின் அமைதியாகச் சொன்னார். இதில் ஏதோ விஷயம் இருக்கிறது என்று புரிந்து கொண்ட நோபுஷிகே தன் வாளை மீண்டும் உறையில் போட்டுக்கொண்டான். இங்கேதான் திறக்கிறது சொர்க்கத்தின் வாசல் என்ற ஹக்குயின் மீண்டும் தியானத்திற்குப் போய்விட்டார். சொர்க்கமும் நரகமும் நம் செயல்களில்தான் இருக்கிறது என்று புரிந்து கொண்ட நோபுஷிகே அமைதியாக அங்கிருந்து போய்விட்டான்.